வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியல் நடிகை ஒருத்தங்க திடீர்னு பிரபல சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. அதுக்கான காரணத்தையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்பருத்தி சீரியல் மூலயமா மிகப்பெரிய அளவில் பிரபலமானவங்க தான் shabana அவங்க. இந்த சீரியலுக்கு அப்புறம் mr manaivi சீரியலில் இவங்க நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த சீரியல் ஆரம்பத்தில் shabana நடிக்கிறாங்கன்றதுனால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த நிலையில் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருந்த shabana அவங்க, என்னோட mr manaivi ஃபேமிலிக்கு வணக்கம். நான் ரொம்பவும் கடினமான முடிவு தான் எடுத்திருக்கேன். ரொம்பவும் பல யோசனைகளுக்கு அப்புறம் தான் mr manaivi சீரியலிருந்து விலகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். இது ரொம்பவும் ஈஸியான முடிவு கிடையாது. anjali கதாபாத்திரத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய அளவில் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டும் கொடுத்துருக்கீங்க. உங்கள் ஆதரவுக்கு எல்லோருக்குமே நன்றி. கண்டிப்பாக ஒரு புது ப்ராஜெக்டில் புது கேரக்டரில் நான் உங்களை விரைவில் சந்திப்பேன். Thank you so மச்னு சொல்லி shabana அவங்க இப்போது தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. mr manaivi சீரியலில் shabana அவங்கள நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.